தயவு. பதிவு நாற்பது. அருள் விளக்க மாலை. திரு அருட்பா ஆறாந்திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் எழுபத்தி ஒன்பது. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு. மெய்ச்சுகமோ உயிர் சுகமோ மிகும் கரணச்சுகமோ விலங்கு பதச்சுகமோ அதன் மேல் வீட்டுச் சுகமோ மெய்ச்சுகமோ உயிர் சுகமோ மிகும் கரணச்சுகமோ விலங்கு பதச்சுகமோ அதன் மேல் வீட்டுச் சுகமோ எச்சுகமோ தன்னிடத்தே எழுந்த சுகமாக எங்கனோ ஓர் நீக்கமர எழுந்த பெருஞ்சுகமே. எச்சுகமோ தன்னிடத்தே எழுந்த சுகமாக எங்கனோ ஓர் நீக்கமர எழுந்த பெருஞ்சுகமே. அச்சுகமோ அடையறிவும் அடைந்தவரும் காட்டாது அது தானாய் அதுவதுவாய் அப்பாலாம் பொருளே. அச்சுகமோ அடையறிவோ அடைந்தவரும் காட்டாது அது தானாய் அதுவதுவாய் அப்பாலாம் பொருளே. பொய்ச்சுகத்தை விரும்பாத புனிதர் மகிழ்ந்தேத்தோ பொய்ச்சுகத்தை விரும்பாத புனிதர் மகிழ்ந்தேத்தோ பொது நடத்தில் அரசே என் புகழூ அணிந்தருளே. பொய்ச்சுகத்தை விரும்பாதே புனிதர் மகிழ்ந்தேத்தோ பொது நடத்தில் அரசே என் புகழூ அணிந்தருளே. ஏ. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. இதில் சுட்டப்படுகின்றது சுகத்தை பற்றிய விரிந்த விளக்கம் ஆகும். சுகம் என்றால் இன்பம் என்று பொதுவாக கொள்ளப்படும். மனிதனுக்கு உண்மையான இன்பம் அல்லது சுகம் எது என்று முதலில் தெரிந்திருத்தல் வேண்டும். இல்லையானால் எதையெதையோ இன்பமென கருதி கொண்டு அதனை பெறுவதற்காக வீண் முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க நேரும். இன்பம் என கருதப்பட்ட ஒன்று முடிவில் அது உண்மையான இன்பம் அல்ல, பொய்த் தோற்றமே எனவும் போகலாம். அல்லது இன்பமென நினைக்கப்பட்ட ஒன்றே துன்பமாகவும் முடியலாம். அன்றி ஒன்றினை கடினமாக தோன்றும் ஒன்றை, துன்பமாக தோன்றும் ஒன்றை விலக்கி ஒதுக்கிவிட்டு விலகிச் செல்ல முயன்று அப்படியே விலகியும் சென்றுவிட்டால் அந்த ஒன்றினால் பெறப்பட வேண்டிய அனுபவம் கிடைக்காமலும் அதனால் ஏற்படும் நன்மையும் இன்பமும் கூட ஒருவேளை கிடைக்காமல் நஷ்டப்பட்டு போக நேரலாம்.
அப்படித்தான் உலக வாழ்விலே ஒருவனுக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் உண்டாகின்ற போதும் அப்படி உண்டாகும் என்று முன்கூட்டி அறியப்படும் போதும் அவற்றை விலக்கிக் கொண்டு வாழக் கருதி சில பல கரும சாந்திகளும் உபசாந்தி முறைகளும் மேற்கொண்டு முயன்று ஒருவாறு அந்த கஷ்ட நஷ்டங்களை சரி செய்து கொள்ளக்கூடியதாகலாம் அல்லது ஆகாமலும் போகலாம். அவற்றால் ஆவது இன்பம்தானா? திருவருளால் வருவிக்கப்பட்ட அந்த கஷ்ட நஷ்டத்தால் திருவருளால் வருவிக்கப்பட்ட அந்த கஷ்ட நஷ்டத்தால் ஒருவனுக்கு சில அனுபவங்கள் உண்டாதற் பொருட்டு நியதி செய்யப்பட்டிருப்பதை அறியாமல் அதனை முயன்று மாற்றிக்கொண்டு விடுவதால் உலக அனுபவம் அடைய முடியாமலும் அதனால் ஏற்படக்கூடிய தெளிவும் உண்மை இன்பம் இன்னது என்று காணும் அறிவும் உண்டாகாது போகும். அது திருவருட் சம்மதம் அல்ல. திருவருளால் நியதி செய்யப்பட்டுள்ள எதையும் ஏற்று அறிவும் அனுபவமும் அடைந்து மேலேற வேண்டுவதே நம் கடமையாகும். நல்ல அன்பு ஒழுக்கத்தோடு நடந்து கொண்டு வந்தால் நலமே சூழும், முடிவில் இன்பமே உண்டாம். கடவுள் எல்லோருக்கும் மெய் இன்பம் வழங்கற்கே அருள் நியதி சட்டத்தை வகுத்து உலக காரியங்களை நடத்தி வருகின்றார். அதனால் எவருக்கும் துன்பத்தை செய்வது அவருடைய திருவுள்ளம் அன்று. அப்படி துன்பமாயும் கஷ்டமாயும் நஷ்டமாயும் முதலில் தோன்றுவன எல்லாம் அருள் நன்முயற்சி உடையார்க்கு முடிவில் நன்மையாகவே முடிந்துவிடும். அன்றியும் நன்னெறியில் ஒழுக்கத்தோடு செல்லும் அருளாளர்களுக்கு எந்தவிதமான வீண் கஷ்ட நஷ்டத்தையும் சோதனைகளையும் உண்டு பண்ண மாட்டார் நம் பதி. எப்போதும் தீயவைகளை எல்லாம் விலக்கி நல்லனவற்றையே சூழ வருவித்து இன்புற்று மேல்நிலை அடையவே இசைப்பார் என்பது அவர் ஆணையாம். ஆகையால் அருள் வழியிலே வருவதே இன்பம் எனவும், ஆகையால் அருள் வழியிலே வருவதே இன்பம் எனவும், மருள் முயற்சிகளால் வருவது உண்மையான இன்பம் ஆகமாட்டாது எனவும் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வறிவு ஏற்பட்டிருந்தால்தான் உண்மை சுகம் இன்னது என்று தெளிவாக கண்டுகொள்ள முடியும். உண்மையான சுகத்தை பற்றி அறிந்து கொண்டு விட்டால் மட்டும் போதுமா? அந்த சுகானுபவத்தையே உறுதியாக கருத்தில் கொண்டு சொல்லிலும் செயல்களிலும் வெளிப்படுத்தி பயன் காண வேண்டுவதுதான் முக்கியம். அப்படி உண்மையான சுக வாழ்வில் நாட்டம் கொண்டு முயலப்படும் போது இதுவரை பற்று வைத்து கொண்டிருந்த பொய்ச்சுகங்களினிடத்தும் இன்ப மற்ற இன்பமற்ற வீண் செயல்களினிடத்தும் மனம் செல்லாது தடுக்கப்படல் வேண்டும். பழக்க வசத்தாலும் இச்சை காரணமாகவும் அந்த சுகமல்லா சுகங்களில் இச்சை கொண்டு உழலாமல் அடிக்கடி நம்மை நாம் ஒருத்து திருத்தி கொள்ளல் வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை என உணர்ந்து கொண்ட இன்பத்தை அடையவும் பொய்யானவற்றை தவிர்த்து நன்மை பெறவும் முடியும். இனி செய்யுள் உரைக்கு வருவோம். உண்மையான பெரிய இன்பத்தை பற்றி தெரிவிக்க வந்தவர் அதனை எங்கனும் ஓர் நீக்கமற எழுந்த பெருஞ்சுகம் என குறிக்கின்றார். இந்த சுகம் அல்லது இன்பானுபவம் விளங்கும் இடம், அதாவது இன்பம் அனுபவிக்கின்ற ஒன்று எது என்றால் அது நித்திய ஆன்மாவே என முடிவாக காணப்படுகின்றதாம். ஆம் ஆம், ஆன்ம சம்பந்தங்கொண்ட உயிர் உணர்வில்தான் எல்லா அனுபவங்களும் பெறப்பட இருக்கின்றன. அந்த உயிர் உணர்வில் உணர்வு ஒன்றே சத் சித் ஆனந்த நிலையமாக இருக்கின்றதாம். அந்த உயிர் உணர்வு ஒன்றே சத் சித் ஆனந்த நிலையமாக இருக்கின்றதாம். இதுவல்லாத சுத்த சத்துமயமான சுயஞ்சோதிபதிக்கும் ஜட மூடமான தேகாதி தத்துவங்கட்கும் நேரடியாக எந்த சுகதுக்க அனுபவங்களும் தோன்ற முடியாதாம். ஆகையால் சத்து சித்து ஆனந்த அனுபவத்திற்கு உரியது நம் நித்திய ஆன்மாவே என்பது தெளிவு. எல்லா சுகதுக்க அனுபவங்களும் ஆன்மாவே நிலையமாக காண்கின்றோம். எல்லா சுகதுக்க அனுபவங்களுக்கும் ஆன்மாவே நிலையமாக காண்கின்றோம். எனினும் அந்த அனுபவங்கள் தோற்றுவதற்கு ஜீவ தேகாதி தத்துவங்கள் கருவியாய் இருக்கின்றனவாம். இவை இல்லாமல் ஆன்மாவுக்கு எந்த அனுபவமும் உண்டாக வழியில்லை. ஆகையால் ஆன்மாவுக்கு தேகமும் தேகத்திற்கு ஆன்மாவும் உதவியாய் இருந்து கொண்டு உலகானுபவங்களை ஏற்கின்றதாம்.
கரணேந்திரியங்களின் வழியாக ஓர் ஆன்மா ஒன்றை அனுபவிக்கும் போது அந்த கரணேந்திரியங்களை கரணேந்திரியங்களே அனுபவிப்பதாகத்தான் தோன்றும். கரணேந்திரியங்களின் வழியாக ஓர் ஆன்மா ஒன்றை அனுபவிக்கும் போது அக்கரணேந்திரியங்களே அனுபவிக்க அனுபவிப்பதாகத்தான் தோன்றும் அனுபவிப்பதாகத்தான் தோன்றும். ஆகையால் அதனை அவற்றின் அனுபவமாகவே கூறிவிடுதல் உபசார வழக்காம். இந்த இன்பானுபவம் உள் விளங்கும் சமயம் மனோகரண உணர்விலும் தேகேந்திரிய மெய்ப்பாட்டிலும் அந்த ஆனந்தத்தின் பிரதிபலிப்புத்தான் ஓரோர் அளவு காணப்படுகின்றதாம். மெய்ச்சுகம், உயிர் சுகம், கரணச்சுகம், பதச்சுகம், மேல் வீட்டுச் சுகம். மெய்ச்சுகம், உயிர் சுகம், கரணச்சுகம், பதச்சுகம், மேல் வீட்டுச் சுகம், இன்னும் மற்ற சுகங்களும் சுகங்கள் என குறிக்கப்படுகின்றன. இவைகளை சற்று தெளிவு செய்து கொள்ளுவாம். மெய்ச்சுகம் என்றால் தேக சுகம், நோய் நொடி அற்று பழுதற்ற உடலோடு இருக்கும் நிலையாம். இம்மாதிரி உடலினிடத்து தோன்றுகின்ற இன்ப அனுபவம்தான் மெய்ச்சுகம் என கொள்ளப்படுவது. அடுத்து உயிர்ச்சுகம். உயிர்ச்சுகம் உடலுக்கு காரணமாகிய உயிரினிடத்து நல் விளக்கமும் ஆற்றலும் இருந்து சுகமாக அனுபவிக்கப்படுவது. அடுத்து கரணச்சுகம். கரணச்சுகம் அதாவது மனம் முதலான அந்த கரணங்களில் தீய எண்ணங்களும் குணங்களும் உண்டாகாமல் சத்துவ குண சம்பந்தத்தோடு மகிழ்ந்திருத்தல். அடுத்து பதச்சுகம். பதச்சுகம் அரிய சாதனைகளாலும் தவ முயற்சிகளாலும் சில சக்தி சித்திகளை பெற்று அந்நிலையில் அனுபவிக்கின்ற சுகமே ஆகும். அடுத்து மேல் வீட்டு சுகம். மேல் வீட்டு சுகம் அதாவது தேகாதிகளின் பற்று நீங்கி விடுதலைப்பட்டு பந்தமற்று சுத்த ஆன்ம வண்ணமாய் இருக்கின்ற நிலை வீட்டு நிலை என்பர். ஜீவன் முக்தி நிலை என்பதும் மோட்ச நிலை என்பதும் பரிநிர்வாண நிலை என்பதும் இந்த வீட்டு நிலையே.
இதன் உயர்வு சிறப்பு காரணங்களால் இதனை மேல் வீட்டு நிலையாகவும் கொல்லப்படும். இதனை விடுதலைப்பட்டு நிற்கும் வீட்டு நிலையில் விளைகின்ற சுகம் இன்பானுபவம்தான் மேல் வீட்டு சுகம் என விளம்பப்பட்டுள்ளது. இன்னும் பலவாகிய சுகங்கள் உண்டாம். சித்தி வகைகளாலும் செயல் முறைகளாலும் அனந்த வண்ண உலகநிலை தோற்றங்களாலும் ஏற்படும் இன்பானுபவங்களை குறிக்கும் இவை. இவ்வ இவ்வளவு சுகங்கட்கும் ஆதாரமாயும் காரணமாயும் உள்ளது நமது அருட்பெருஞ்சோதிபதியே. இந்த பதியின் கண்ணின்றுதான் எல்லா சக்திகளும் எல்லா பொருள்களும் எல்லா கருவிகளும் எல்லா கரணங்களும் அனுபவங்களும் விளைவு கொண்டு விரிந்து உலகமெல்லாம் நிறைந்துள்ளனவாம். ஆகவே இதனை இந்த அருட்பெரும் ஜோதியையே எங்கனும் ஓர் நீக்கமர நிறைந்த பெருஞ்சுகமாக உரைத்துள்ளார். இந்த அருட்பெருஞ்சோதியே பெருஞ்சுகம் ஆக உள்ளதாம். அதை எப்படி எங்கே கண்டுகொள்ளுவது, அதனை பெற்றுக்கொண்டவர்கள் யார் என்பவை எல்லாம் ஒன்றும் விளங்கி கொள்ள முடியாதபடி திருவருளாலே நம் உணர்வில் தோன்றியுள்ளது. அந்த ஒளியேதான் கடவுளாயும் நாமாயும் மற்ற எல்லாமாயும் இருக்கின்றதாக அறிகின்றோம். அந்த ஒளியேதான் கடவுளாயும் நாமாயும் மற்ற எல்லாமாயும் இருக்கின்றதாக அறிகின்றோம். இந்த அருட்பெருஞ்சோதிதான் உண்மையான பரம சுகப்பொருளாய் இருக்கின்றதாலே பொய்ச்சுகத்தை கொஞ்சமும் விரும்பாத புனிதர்கள் இதனையே ஏத்தி தொழுது கொண்டிருக்கின்றார்களாம். அப்படிப்பட்ட புனிதர்களில் தலை சிறந்த நம் அடிகளாரே அந்த பொதுநடத்தரசை இவ்வருள் மாலை சூட்டி வழிபடுகின்றார். இதன் மூலமாகவே அருட்பெருஞ்சோதி பெருஞ்சுகவாழ்வை நன்கு அறிந்து அடைந்து விளங்கலாம் என்பது திருவருளால் உணர்த்தப்படும் உண்மையாகும். தயவு. திருச்சிற்றம்பலம். அகமிருந்து வருக அருளுடன், அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.
நித்திய நிலையான ஆன்ம அகம்பற்றினில், நித்திய நிலையான ஆன்ம அகம்பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு உரு, சத்திய பதியான அருட்ஜோதியோடு உரு, சுத்த தயவு செயலாக எதையுமே செய், சுத்த தயவு செயலாக எதையுமே செய். தயவு. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நான் எனல் விடுத்து அருட்பிரகாச திருவுரு தாங்குக. அசுத்த புலையுடல் நான் எனல் விடுத்து அருட்பிரகாச திருவுரு தாங்குக. தயவு. உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய் பிழைப்பே ஆகும். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். தயவு. ஆன்மாவை அறிந்து கொள்வோம், ஆனந்தமாக வாழ்வோம். உண்மையை உணர்ந்து கொள்வோம், உள்ளிருந்து வாழ்வோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.